ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் 25வது அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் முதன் மந்திரி வந்தார். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறதுக்கு முன்னால், அதாவது பார்த்தீங்கன்னா போன அத்தியாயத்தில் எப்படி வந்தியத்தேவனும் குந்தவையும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. வானதி மயக்கம் போட்டு விழுந்திருந்தா வானதி வந்து இந்த குந்தவையோட மடியில் படுத்திருந்தா. இதெல்லாம் வந்து பார்த்தோம். கடைசியில் ஆழ்வார்க்கடியான் வந்து என்ன சொன்னார்னா, குந்தவை கிட்ட இந்த மாதிரி இளவரசி நீங்கள் கோட்டை வாசலுக்கு வாங்க, அங்கே மக்கள்லாம் வந்து இப்படி கூச்சல் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்டோடனே குந்தவையும் வந்து அங்கே கோட்டை வாசலுக்கு வரா. அதோட இந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சிருந்தது. அதுவும் இல்லாமல் நந்தினி வந்து தன்னோட அக்காவோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் குந்தவைக்கு வந்துடுச்சு. அதோட அந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சிருந்தது. இதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயம் 25வது அத்தியாயத்தில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது குந்தவை அங்கே எப்படி எங்கே போகிறான்னா கோட்டை வாசலுக்கு போகிறான். அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இளவரசியை பார்த்தும் மற்ற எல்லாரையும் பார்த்து, கோட்டையில் இருக்க எல்லாரையும் பார்த்து கேட்குறாங்க, அம்மா அங்கே இளவரசருக்கு என்னாச்சு என்னாச்சு அவருக்கு என்னாச்சு அப்படின்ட்டு எல்லாரும் ரொம்ப அழுது கேட்டுட்டு இருக்காங்க. இந்த செய்தி உண்மைன்னு நினச்சிட்டு யாரு பெரிய பிராட்டி செம்பியன் மாதேவியும் அதுக்கு வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான செய்தி என்னன்னு நம்ம குந்தவைக்கு தெரியும், ஆழ்வார்க்கடியானுக்கு வந்தியத்தேவனுக்கு தான் தெரியும். அதனால இப்போ வந்து என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, இப்படி அங்கே குந்தவை கோட்டை வாசலுக்கு போகும்போது அங்கே மேல் வானத்தில் நின்று மக்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. பக்கத்தில் இந்த செம்பியன் மாதேவி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வருது. அதை பார்த்தோன்னே இவளும் குந்தவைக்கும் அழுக வருது. அப்ப இப்படி உண்மை இவளுக்கு தெரியும்ல, ஆனா உண்மையை இப்ப சொல்லலாமா, மக்கள்லாம் இப்படி கூடியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. பெரிய மகாராணி கிட்ட இந்த உண்மையை சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி சரி மக்கள்லாம் இப்ப இருக்காங்க, உண்மையை இப்ப சொன்னா வந்து பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு குந்தவை என்ன பண்றான்னா இந்த உண்மையை சொல்லாமலே இருக்கா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி மக்கள்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, இளவரசருக்கு என்னாச்சு இளவரசருக்கு என்னாச்சுன்ட்டு. அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த கூட்டத்துக்குள்ளேயே நம்ம ஆழ்வார்க்கடியானும் இருக்கிறாரு. அந்த ஆழ்வார்க்கடியானை பார்த்து குந்தவை வந்து செய்கை காமிக்கிறா, மேலே வர சொல்லி காமிக்கிறா செய்கை. உடனே என்னன்னா இந்த செய்கை காமிச்ச உடனே ஆழ்வார்க்கடியானும் அப்படி மேலே வராரு. மேலே வந்தோடனே இந்த மாதிரி என்ன பண்றான்னா குந்தவை இந்த இது யாரு பெரிய மகாராணி அந்த செம்பியன் மாதேவி கிட்ட காதுல என்னமோ ஒரு விஷயத்த சொல்றா. அது கேட்டோடனே அது உண்மையா என்னன்னு அவங்களால நம்ப முடியல. அவங்க வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. மக்களும் இதே நேரத்துல வந்து திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, இளவரசருக்கு என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. அதுக்கு வந்து நம்ம இப்போ உண்மையும் சொல்லக்கூடாது, அதே நேரத்துல உண்மையை சொன்னா மக்கள் வந்து சோழ நாட்டுல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, இளவரசர் உயிரோட இருக்க விஷயத்த சொல்லாம அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்றாருன்னா, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, இளவரசருக்கு எதுவும் இல்லை, இளவரசர் ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாரு, அவரை காப்பாத்துறதுக்காக வீரர்கள்லாம் அனுப்பியிருக்காங்க, இளவரசரோட உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லும் போது ஆழ்வார்க்கடியான் சொல்லும் போது இதை நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டுட்டு நிமித்தக்காரன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் சமயம்ட்டு ஆழ்வார்க்கடியான் மாதிரியே நம்ம வந்தியத்தேவனும் அங்க மேல் மாடத்துக்கு போய், ஆமா இளவரசரோட உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் எங்கேயோ மாட்டிக்கிட்டாரு, அவரை காப்பாத்துறதுக்கு நிறைய வீரர்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றான். இதை நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு மக்கள் கேட்கும்போது, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது வந்தியத்தேவன் ஏதோ ஒரு மதுராந்தகரை சமாளிச்ச மாதிரியே வந்து ஒரு விஷயத்த சொல்றான். அதாவது கிரகங்களை பார்த்து நான் சொன்னேன், நட்சத்திரங்களை பார்த்து நான் சொல்றேன், இளவரசருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்றான். அதை கேட்டுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப வந்து இந்த மாதிரி இல்ல இல்ல இவன் பொய் சொல்றான், இவன் வந்து ஒற்றன், இவன் நிமித்தக்காரன் இல்ல, இவன் ஒற்றன் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் இந்த மாதிரி கடல்ல மூழ்கல அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து இன்னொரு குரல் கேக்குது, இந்த மாதிரி இளவரசர் கடல்ல மூழ்கல, பழுவேட்டரையர்கள் தான் அவரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. இதுக்கு நடுவுல வந்தியத்தேவனுக்கு ரொம்ப பழகுன குரல் ஒண்ணு கேக்குது, இல்ல இல்ல இவன் நிமித்தக்காரன் இல்ல, இவன் ஒற்றன் ஒற்றன் அப்படின்னு. இந்த குரல் யாரோடதுன்னு வந்தியத்தேவன் கண்டுபிடிச்சிட்டான். அதாவது வைத்தியர் மகனோட குரல் தான் அது. உடனே பொய் சொல்றான், இவனை நம்பாதீங்க அப்படின்னு அவன் வந்து ரொம்ப கத்தி சொல்லும்போது வந்தியத்தேவன் என்ன பண்றான்னா, என்னடா சொல்ற, நான் ஒற்றனா அப்படின்னு. ஆமா நீ வந்து ஒற்றன் தான் அப்படின்னு வந்தியத்தேவன் இந்த வைத்தியர் பையன் வந்து சொல்றான். அதை கேட்டுட்டு நான் ஒற்றன் இல்லை, எந்த ஒற்றன், எங்க இருந்து வந்தேன் சொல்லு, நான் யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இந்த வைத்தியர் மகன் என்ன சொல்றான்னா, நீ வந்து பழுவேட்டரையர்களோட ஒற்றன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்ற, நான் பழுவேட்டரையர்களோட ஒற்றனா, நீ வந்து இப்ப நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த மேல் மாடத்துல இருந்து அப்படியே கீழே குதிக்கிறான். 12 அடி இருக்கும், அங்க இருந்து அப்படியே குதிக்கிறான். குதிச்சு கீழே விழுந்து அவனும் வைத்தியர் மகனும் வந்து இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இளவரசர் எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருந்த மக்கள்லாம் இப்ப வந்து கூட்டம் கூட்டமா சுத்தி வட்ட வடிவுல நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது எப்பனாலும் சரி, இங்க அதாவது என்னன்னா இந்த காலத்துலயும் சரி அந்த காலத்துலயும் சரி வேடிக்கை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்லல, கல்கியே வந்து கதையில அப்படி சொல்லியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வந்து துர்பந்த யுத்தம் நடக்குது. இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எல்லாரும் அப்படியே ரொம்ப இதுவா அமைதியா அந்த சண்டையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு முழக்கம் கேக்குது. சோழ நாட்டின் முதன் மந்திரி அனிருத்த பிரம்மராயர் வராரு அப்படின்னு வந்து முழக்கத்தோட அப்படி சத்தத்தோட வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. பல்லக்குல அனிருத்த பிரம்மராயர் அப்படி வந்துகிட்டு இருக்காரு. அந்த சத்தம் கேட்டோடனே மக்கள் வந்து அந்த அனிருத்த பிரம்மராயருக்கு உடனே வழி விட்டுறாங்க. அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு இதை கூட வந்து அவ்வளவா பார்க்காம அனிருத்தருக்கு வந்து வழி விட்டுறாங்க. அப்ப பார்த்தா அனிருத்தர் அந்த நிலா இதுல நிலா முற்றத்துல வந்து அனிருத்தரோட பல்லக்கு வந்து நிக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு இடத்துல அனிருத்த பிரம்மராயரை பார்த்தோன்னே எல்லாரும் ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. அவங்க அவரை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டு வணங்குறாங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இதை யாரு ரெண்டு பேரும் கவனிக்கலன்னா நம்ம வந்தியத்தேவனும் அந்த வைத்தியர் மகனும் தான் வந்து கவனிக்கல. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அனிருத்தர் அந்த பக்கமா பாக்குறாரு. ரெண்டு பேரும் இவர் வர்றதை கூட கவனிக்காம அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, யாரு இந்த நேரத்துல வந்து மக்களை வந்து தொந்தரவு பண்றது, மக்களோட கவனத்தை இப்படி திருப்புறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றாருன்னா இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் சிறையில அடைங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. அப்ப அவரோட பணியாட்கள் என்ன பண்றாங்கன்னா வந்தியத்தேவனையும் வைத்தியர் மகனையும் அங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. சிறையில போடுறதுக்கு போறாங்க. அந்த நேரத்துல நம்ம ஆழ்வார்க்கடியான் என்ன பண்றாருன்னா அனிருத்தரோட காதுல ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்பையும் வந்து இப்படி என்ன பண்றாங்கன்னா, இந்த இவங்க ரெண்டு பேரையும் இதுல சிறைக்கு கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் அனிருத்தர் வந்து மேல பாக்குறாரு. மேல மேல் மாடத்துல நம்ம குந்தவையும் செம்பியன் மாதேவியும் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் முகத்துலயும் ரொம்ப சோகம் இருக்குது. அதுக்குன்னு நம்ம இந்த அனிருத்த பிரம்மராயரும் ரொம்ப சோகமா தான் இருக்காரு. அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றதுக்காக வந்திருக்காரு. அதனால என்ன பண்றாருன்னா மேலே ஏறி வராரு. மேலே ஏறி வந்தக்கப்புறம் செம்பியன் மாதேவி கிட்ட இந்த மாதிரி, அம்மா நீங்க இப்ப வந்து ரொம்ப கவலைப்படாதீங்க, நான் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அது உங்கள்கிட்ட நல்ல விவரமா அந்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்லணும், கொஞ்சம் உள்ள வரீங்களா கோட்டைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனிருத்தர் வந்து சொல்றாரு. அப்படி சொன்னதுக்கப்புறம் குந்தவையை திரும்பி பார்த்து, அம்மா இளவரசி நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நான் வந்துட்டு அப்புறமா வரேன், நான் வந்துட்டு அப்புறமா வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம குந்தவை சோழ நாட்டுல யாரை பார்த்துமே வந்து பயப்பட மாட்டான். அவ வந்து பார்த்து பயப்படுற ஒரே ஆள் வந்து இந்த அனிருத்த பிரம்மராயர் தான். அவர் வந்து அப்படி சொன்ன உடனே இவளுக்கு என்னதான் அவர் மேல குந்தவைக்கு வந்து பயமா இருந்தாலும் அவ வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான் இந்த மாதிரி என்னன்னா, இவர் எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யலாம், வந்தியத்தேவனையும் சேர்த்து அங்க வந்து சிறையில எப்படி போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, சரி சரி என்கிட்ட என்னமோ அப்புறமா வராராமே, ஏதோ பேசணுமாமே அப்ப வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. அதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயம் 26வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பேரு பிரம்மராயரின் பிரார்த்தனை. அதாவது பாத்தீங்கன்னா அனிருத்த பிரம்மராயர் இப்படி என்ன பண்றாருன்னா, முதல்ல செம்பியன் மாதேவியோட இடத்துக்கு போய் அவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்க பாருங்கம்மா, இப்ப சோழ நாடு ரொம்ப ஆபத்துல இருக்கு, அதனால வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே செம்பியன் மாதேவி, என்ன முதன் மந்திரியே, ஏற்கனவே என் தலையில இடிக்கு மேல இடியா விழுந்துகிட்டு இருக்கு, இதுல நீங்க வேற இன்னொரு செய்தியை சொல்ல போறீங்களா, அது என்ன மாதிரியான செய்தி, ரொம்ப பயங்கரமான செய்தியா இல்லை எதுவும் ஒரு இனிய செய்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, இது இனிய செய்தியும் இல்லை, ரொம்ப பயங்கரமான செய்தியும் இல்லை, ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ளதுன்னு அவர் தந்திரமாக சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு அவங்க வந்து செம்பியன் மாதேவி சொல்கிறாங்க. அப்போ அனிருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, பாருங்கம்மா, இப்போ சோழ நாடு ரொம்ப ஆபத்தில் இருக்குது. இந்த ஆபத்துல இருந்து காப்பாற்றணும்னா உங்களோட அனுமதி ஒன்று எனக்கு தேவை அப்படின்னு சொல்றாரு அனிருத்தர். அப்ப என்னோட அனுமதியா, என்ன சொல்றீங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு செம்பியன் மாதேவி சொல்றாங்க. அதாவது உங்க பையன் மதுராந்தகர் இருக்காருல்ல, அவரு வந்து சுந்தர சோழருக்கு அப்புறம் சோழ நாட்டோட சிம்மாசனத்துல வந்து பதவி ஏற்கணும் அப்படின்னு சுந்தர சோழர் ஆசைப்படுறாரு. ஏன்னா இந்த இளவரசர் வேற கடல்ல மூழ்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சிற்றரசர்களும் பழுவேட்டரையர்களும் சேர்ந்து ஏற்கனவே சக்கரவர்த்திக்கு எதிராக அவங்க அவருக்கு வந்து துரோகம் பண்ற மாதிரி மதுராந்தகரை அரசராக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அரசரே வந்து இதை வந்து இப்படி ஆசைப்படுறாரு, உங்க மகன் மதுராந்தகன் தான் அரசனாகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, என் பையன் ஒரு நாளும் அரசனாக அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து என் பையன் ஒரு நாளும் அரசனாகக்கூடாது, சுந்தர சோழருக்கு துரோகம் நாங்கள் வந்து செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. சுந்தர சோழருக்கு துரோகம் செய்கிறதுன்னு இல்லை, அவங்க ஏற்கனவே சுந்தர சோழரே இப்போ வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி செம்பியன் மாதேவி கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் வந்து உங்ககிட்ட கோரிக்கையா வச்சிருக்காரு, நீங்க அவரோட ஆசையை நீங்க வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்றாரு அனிருத்தர். அது எப்படி நான் வந்து நிறைவேற்ற முடியும்? அவருக்கு நான் துரோகம் செய்யலைனாலும் என்னோட கணவருக்கு நான் வந்து இப்படி ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்கேன். அதாவது என் கணவர் வந்து இறக்குறதுக்கு முன்னால என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கிக்கிட்டாரு, இந்த மாதிரி மதுராந்தகனை சிவபக்தனா தான் ஆக்கணும், ஒரு நாளும் சோழ நாட்டு அரசன் ஆகக்கூடாதுன்னு அவர் என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டாரு. அதைத்தான் நான் வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே மதுராந்தகனோட நடவடிக்கைகள்லாம் பேசுகிற விதம் எல்லாத்துலேயும் மாறுதல் ரொம்ப இருக்கு. அவனே வந்து இப்போ இந்த மாதிரி அரசனாகணும்னு தான் நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஏற்கனவே பழுவேட்டரையர்கள் அப்புறம் சிற்றரசர்கள் வந்து மதுராந்தகனை அரசனாக்கணும் தானே நினைக்கிறாங்க. இப்ப இவரும் என்ன சொல்றாருன்னா, அவங்க நினைக்கிறது நடந்துட்டோம், மதுராந்தகனை எப்படியாவது அரசனாக்கணும், அவரை வந்து எப்படியாவது வந்து அரசனாக்கணும், அதுக்கு உங்க அனுமதி வேணும் அப்படின்னு அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு. இல்லை இல்லை, மதுராந்தகனை அரசனாகிறதுக்கு நான் வந்து அனுமதி தரமாட்டேன் அப்படின்னு வந்து செம்பியன் மாதேவி திருப்பி திருப்பி அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப வந்து இந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இப்ப சோழ நாடே வந்து ஒரு குழப்பத்துல தான் இருக்கு. இப்ப நீங்க இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கலைன்னா அந்த அதாவது உங்க குடும்பத்துக்குள்ள உங்க ஊற்றார் உங்க சொந்தத்திலேயே வந்து பிரச்சனை வந்துடும். அதாவது இப்ப நீங்க இதுக்கு ஒத்துக்கலைன்னா அங்க இலங்கையில இருந்து அந்த பெரிய வேளாரும் வந்து இந்த செய்தி கேட்டு, அதாவது அருண்மொழிவர்மன் கடல்ல மூழ்கின விஷயத்த கேட்டு பெரிய வேளாரும் என்ன பண்ணாருன்னா என்ன பண்ணுவாருன்னா கொடும்பாளூர்ல இருந்து அவரு படையை திரட்டிட்டு வருவாரு. அதுக்கப்புறம் அந்த ஆதித்த கரிகாலன் வந்து அங்கிருந்து படையை திரட்டிட்டு வருவான். இங்க வந்து இந்த பழுவேட்டரையர்களும் சிற்றரசர்களும் சேர்ந்து அவங்களும் படையை திரட்டிட்டு வருவாங்க. எல்லாத்துக்கும் நடுவுலையும் சண்டை நடக்கும். இந்த மகாபாரத போர்ல அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடக்கிற சண்டை மாதிரி அது ரொம்ப பயங்கரமா இருக்கும். நாட்டுக்கே அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு அனிருத்தர் அதை திருப்பி திருப்பி சொல்றாரு. ஆனா இவங்க வந்து சொன்ன விஷயத்தையே தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க என்னமோ ஒரு விஷயத்த சொல்றீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, சரி உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும், நான் இப்பவே உங்கள்கிட்ட அந்த உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது மதுராந்தகர் ரொம்ப தடபுடலா அங்க செம்பியன் மாதேவியோட அறைக்கு உள்ள வராங்க. உள்ள வராரு. அப்படி உள்ள வரும்போது என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, அம்மா நான் கேள்விப்பட்டது உண்மையா, அந்த அருள்மொழிவர்மன் கடல்ல மூழ்கிட்டானா அப்படின்னு ரொம்ப ஒரு இதுவா சத்தமா கேட்டுக்கிட்டே வர்றாரு. அப்ப இந்த அனிருத்த பிரம்மராயர் என்ன சொல்றாருன்னா, சரி அம்மா, நான் சொன்ன நான் வந்து சொல்ல இருந்த விஷயத்த இன்னொரு நாள் சொல்லிக்கிறேன். இப்ப வந்து நீங்க உங்க பையனை வந்து சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது அப்புறமா நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிக்கிறேன், இப்ப நீங்க உங்க பையனை சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த அத்தியாயம் முடியுது.
அதுக்கப்புறம் அதாவது பார்த்தீங்கன்னா மதுராந்தகர் அப்படி சொல்லிட்டு வரும்போது அனிருத்தர் அப்படி வெளியில போறாரு அறையை விட்டு. அப்படி வெளியில போகும்போது மதுராந்தகர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்கம்மா, இந்த அனிருத்தர் தான் உங்களுக்கு துர்போதனை செய்ய வந்திருக்காரு, அவர் என்னெல்லாமோ ஒரு விஷயத்த சொல்வாரு, நீங்களும் சரி சரிம்பீங்க, என்னோட முதல் சத்ரு இவர் தான் அப்படின்னு வந்து மதுராந்தகர் சொன்ன வார்த்தை வந்து அனிருத்தரோட காதுல விழுது. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் அனிருத்தர் என்ன ஒரு விஷயத்த, ஒரு முக்கியமான விஷயத்த செம்பியன் மாதேவிக்கு சொல்ல வந்தாரு. அதுக்கப்புறம் அனிருத்தர் குந்தவையை போய் பார்த்து என்ன பேசுவாரு, எல்லாருக்கும் அதாவது இந்த செம்பியன் மாதேவிக்கு, அதுக்கப்புறம் அந்த அனிருத்தருக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து இளவரசர் வந்து உயிரோட இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் எப்ப தெரியும் அப்படிங்கிற இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம சேனலும் கொஞ்சம் வளரும். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.